அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நாம் சைவ சித்தாந்தம் சிவஞான போதம் தலையாய சாஸ்திரம் 7வது நூற்பா தொடங்குகின்றோம். தமிழ் இலக்கணமும் சைவ இலக்கணமும் ஒன்றை கூறும். இலக்கண முறையில் என்ன அப்படின்னா, பொது இயல்பு சிறப்பியல்புன்னு ரெண்டு விஷயத்தை சொல்லும். பொது இயல்பு சிறப்பியல்பு என்ன அப்படின்னா, ஒரு எக்ஸ்பிளனேஷன். ஒரு இனிப்பு அப்படின்னா இப்படி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. நெய் ஊற்றுவாங்க, கேசரினா கேசரி பவுட்ரு போடுவாங்க, முந்திரி பருப்பு போடுவாங்க, திராட்சை போடுவாங்க. இப்படி அதன் அனைத்து கூறுகளையும் கூறுவது பொது இயல்பு. சாப்பிட்டு அதோட ருசியை அனுபவிச்சுட்டு இனிப்புன்னா இதுதான் அப்படின்னு கூறுவது சிறப்பியல்பு. அவ்வளோதான், சிம்பிளாக. இதுவரை நாம் தெரிந்து கொண்ட 6 நூற்பா சூத்திரங்களும் பொது இயல்பு, இறைவனை பற்றி பொதுவான கருத்துக்களை எவ்வாறு, ஏன், எதற்கு என்கின்ற கருத்துக்களை கூறுவது பொது இயல்பு. 7லேருந்து 12 வரையும் இருக்கக்கூடிய இந்த 6 சூத்திரங்களும் இறைவனோடு ஐக்கியமாகி அதுவாகவே இருந்து அனுபவித்து ரசித்து நாம் பெறப்போகும் சிறப்பு இயல்பு என்று மெய்கண்டார் கூறுகிறார். இதில் முந்தைய இதில் சொன்ன மாதிரி பதி சத்துப்பொருள், பாசம் அசத்துப்பொருள். இது இன்னதென்று சுட்டி அறியக்கூடிய பொருள் தோன்றி நின்று அழியும். அவ்வாறு அழியக்கூடிய மாறக்கூடிய பொருள் எல்லாமே அசத்து பொருள், மாறா தன்மை உடையது சத்துப்பொருள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, இறைவன் மாறா தன்மை உடையவன், சத்துப்பொருள். இந்த மாயை, ஆணவம், கண்மம், மாயை என்று சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் இருக்கிறது அசத்து பொருள். அப்போ நாம் யாரு? சத்து பொருளா அசத்து பொருளா? நாமும் தோன்றி நின்று சில வயசுக்கு அப்புறம் அழிந்து விடுகின்றோம். ஆனால் நமக்குள்ள ஆன்மா அழிவற்றது, அனாதி பொருள். அப்போ நமக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, நமக்கு மெய்கண்டார் கூறக்கூடிய விளக்கம் சதசத்து, சத்தும் தான் அசத்தும் தான், சதசத்து அப்படின்னு சொல்றார். இறைவன் சத்து பொருள், மாயா பொருட்கள் அனைத்தும் அசத்து பொருள். இந்த பசு என்கின்ற நாம் சதசத்து பொருள். பதி சத்து, பாசம் அசத்து, பசு சதசத்து. அழியாத பொருள், அழியக்கூடிய பொருள். நம்ம உடல் சத்து பொருள், ஆன்மா அழியாத பொருள், சதசத்து. ஏனென்றால் இந்த உயிர் எதை சார்ந்து இருக்கிறதோ அதன் வன்மையாகவே, அதன் தன்மையாகவே, அதுவாகவே மாறும் தன்மையுடையது இதோட இயல்பு. ஆன்மாவில் இயல்பு சதசத்து. ஆக ஆன்மாவில் சத்தாகவும் அசத்தாகவும் வைத்துக்கொள்ள நம்மால் முடியும். ரெண்டுமே பண்ண முடியும். நாம் எதில் இருக்கிறோம் என்பதற்கு நாம் எந்த நிலையில் இருக்கிறோம், சத்து பொருளை சார்ந்தா அசத்து பொருளை சார்ந்தா, அப்பப்போ மாயா உலகத்தில் இருக்கிறோமா இறைவனை சார்ந்து இருக்கிறோமா அப்படின்ற விஷயத்தை நாம் அறிந்து கொண்டு இருக்க வேண்டும். ஆன்மா சத்தாகவோ அசத்தாகவோ எவ்வாறு நாம் வைத்துக்கொள்வது என்பது நம் கடமை. அதை நாம தான் டிசைட் பண்ணுறோம். நமக்குள்ளே இருக்கிற விஷயந்தான் அதை டிசைட் பண்ணுது. ரெண்டாக வச்சிருக்கா இல்லையா அப்படின்றத அதுதான் டிசைட் பண்ணுறது. அப்போ இந்த ஆன்மா எதை சார்ந்து இருக்கிறதோ அதன் தன்மையாகவே மாறும் சக்தி உடையது. நீங்கள் ஆன்மாவை இறைவன் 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 அதுக்காக தான் கோயில் கட்டி பூஜை முறைகள்லாம் சொன்னாங்கன்னு சொன்னீங்க. இறை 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 என்று நாம் இறைத்தன்மையிலே இந்த ஆன்மாவை லயிக்க வச்சோம்னா ஆன்மா இறைத்தன்மையாகவே மாறும், இறையை உணரும். கஷ்டம், கவலை, ஐயோ போச்சு வந்துச்சு, அந்த கவலை இந்த கவலை எல்லா கவலையும் போட்டு நமக்குள்ளே குழப்பிக்கிட்டு அதுலேயே நாம் மூழ்கி இருந்தோம்னா ஆன்மாவும் அதோட மூழ்கி இருக்கும். நாம் மாயா வலயத்தில் அசத்து பொருளாகவே இருப்போம். அப்போ ஈஸியாக அழிஞ்சிடுவோம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுதான் இந்த முதல் விளக்கத்தில் அவர் சொல்ல வர்றார். அடுத்தடுத்து என்ன சொல்கிறாருன்றதை பார்ப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.